மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன் என்று தேவன் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. அதே போல அறியாம இருள அடியேனும் கூட எது கடவுள் என்று தெரியாது, கிறிஸ்டின் ஸ்கூல்ல படித்தேன், ஆனாலும் இயேசு பத்தின அறிவு கிடையாது. எல்லாம் விக்கிரக ஆராதனை செய்கிறதுல, சிலை வழிபாடு செய்கிறதுல அதிகமாக நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். கர்த்தர் ஆனாலும் தாயின் கருவில முன்குறித்த தேவன் சந்தித்தார். 2006 செப்டம்பர் 11ஆம் தேதி தேவன் என்னை சந்தித்தார். அன்றைக்கு ஜீவன் போகிற ஒரு நிலைமை, 1000 பிசாசு என்னை அப்படியே உடம்பெல்லாம் போட்டு அமுக்கி உயிர் போகிற நிலைமையில இருந்த அப்போ வந்து அது ஏற்கனவே அதை சொல்லியிருந்தேன். ஜெப எண்ணெயை போட்டுட்டு நான் படுத்திருந்தேன். அந்த ஜெப எண்ணெயை போட்டுட்டு படுக்கவும் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஒருத்தர் வந்து என் கண்ணை மூடக்கூட முடியாத இருந்த சூழ்நிலையில கண்களை மூட செய்தார். அப்புறம் பார்த்தா உடம்புல அத்தனை பிசாசு உக்காந்துருக்கிறத நான் பார்த்தேன். அதை எடுத்து போட்டார். அது மறுபடியும் மேலே ஏறிச்சு. திருப்பியும் எடுத்து போட்டு இயேசு ரத்தம் ஜெயன்னு சொல்லுன்னு சொல்லி தந்தார். அதை சொல்லும்போது அது என்னை விட்டு விலகி போகிறத நான் பார்த்தேன். அப்புறம் பரிசுத்த ஆவினால் தேவன் என்னை நிரப்பினார். ஆகிலும் அந்த அசுத்தாவி எல்லாம் என்னை விட்டு போறதை நான் பார்த்தேன். பரிசுத்தாவி என்னை நிரப்பும் போது அது அடுத்தது நான் ஹாலில் பிள்ளைங்களாம் படுத்திருந்தாங்க. அங்கே போயிட்டு பார்க்கும்போது அது போகிற போக்கில் யாருன்னா எதேனா பண்ண போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தோணிச்சு. ஹாலில் போய் பார்த்தா எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அங்கேயே படுத்திருந்தேன். அப்போ வந்து ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கிட்டு வந்து என் மேலே வச்சுது. அப்போது அந்த கல் வந்து என்னை நசுக்கிற மாதிரி இருக்குது. பக்கத்தில் எங்கள் பிள்ளைங்கெல்லாம் படுத்திருக்காங்க. அவங்க கூப்பிட்டு நான் இந்த கல்லை எடுப்பா, என்னை கல்லை வச்சு நசுக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். உடனே அந்த கல்லை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பாம்பாக மாறுது. அந்த பாம்பு என்ன பண்ணுதுன்னா, எங்கள் அக்கா பையன் தான் அதில் படுத்திருந்தான், அவன் மேலே அப்படியே சுற்றிக்குது. அதுக்கப்புறம் ஐயோ நம்மளை காப்பாற்ற போய் இவனை பிடிச்சிக்கிச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசில் நினைக்கிறேன். ஏசப்பா மறுபடியும் அந்த இடத்துல வராங்க. வந்துட்டு அந்த பாம்பை அப்படியே தொடுறாங்க. தொட்ட உடனே அது என்ன ஆயிடுதுன்னா கல்லாக மாறுது. அந்த கல்லை அப்படியே உடச்சி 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 போடுறாரு. அது அப்படியே அந்த ஹால் ஃபுல்லாக ரத்தமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். இப்படியாப்பட்ட காரியம் நடந்து கொண்டிருக்குது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல நான் படுத்துட்டு இருக்கிறேன். என்னை சுற்றி ஒரு வேலி தெரியுது, கண்ணுக்கு தெரியுது, வேலி வேலியாக தெரியுது, கம்பி கம்பியாக தெரியுது. ஆனாலும் எனக்கு அது அர்த்தம் புரியலை.
இப்படியாப்பட்ட காரியத்தை பார்த்தேன். நைட்டெல்லாம் ஆச்சு. நைட்டெல்லாம் அப்போ கூட தூக்கமே வரல. ஆண்டவர் பேசிட்டு இருந்தார், பிள்ளைகளை குறித்து பேசிட்டு இருந்தார். இந்த காரியம்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வரலையேன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரூமில் போய் நான் அடுத்த இடத்த மாற்றி மாற்றி படுத்துட்டு இருந்தேன். அங்கே என்ன நடந்துச்சுன்னா, தேவன் என்னை பரிசுத்தமாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒயிட்டு பெட்டில் என்ன நான் படுத்திருக்கிறத ஆண்டவர் காமிச்சு, உன்னை பரிசுத்தமாக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்படியே உன்னை எடுத்துக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போதான் எனக்கு ஒரு பயம் வந்துடுச்சு. ஐயோ, நம்மளுக்கு எல்லாமே நடந்து கொண்டு போயிடுவார் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் எனக்கு படுக்கிறதுக்கு ஒரு பயம் வந்துடுச்சு. உயிர் போயிடும் போல, உயிர் எடுத்துருவாரோ அப்படின்ற ஒரு பயம் வந்துச்சு. என் பிள்ளைகளெல்லாம் யார் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டே ஓடியே நான் வந்துட்டேன். திரும்ப திரும்ப ஆண்டவர் பேசுறது எனக்கு அந்த நேரத்தில் அதோடைய வேல்யூ அருமை தெரியலை. அப்படியே ஆண்டவர் பேசினாரு. ஆண்டவர் எப்பவுமே ஊமையா பேசுறாரு பைபிள்லாம். உன் இருதயத்துல என்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக சில காரியத்தை கேட்குறாரு. ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும்னு கேட்பாரு. அது மாதிரி காரியத்தெல்லாம் நான் பைபிள் படிக்கும் போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் என் இருதயத்துல என்ன இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் அதில் கேட்டிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியா பரிசுத்தமாக்கிட்டேன்னு சொல்லி சொன்னார். சர்ச்சைக்கு தொடர்ந்து போகிறதுக்கு எனக்கு அப்போ கஷ்டமாக இருந்துச்சு. நான் போகலை. அந்த ஜெபண்ணையும் அந்த பைபிளையும் வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அப்படி ஒரு பயம். ஏன்னு சொன்னால் அந்த 1000 பிசாசு என்னை போட்டு அமைக்கி வச்சிருந்தது. அந்த 1000 பிசாசு எப்படி 1000 பிசாசுன்னு சொல்கிறேன்னா, அதுதான் சொல்லிச்சு, நாங்கள் 1000 பேர் சேர்ந்து வந்தோம், வந்து உன்னை அந்த ராத்திரி வேலையிலே காலி பண்ணிடலான்னு வந்தோம். ஆனால் உனக்கு அந்த இயேசு வந்து இறங்கிட்டாரே, அவர் வந்து எங்களெல்லாம் தரத்தி விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லிச்சு. அது எப்படி சொல்லிச்சுன்னா, எனக்கு ஒரு நாளிலே ராத்திரியிலே ஆண்டவர் விடுதலை கொடுத்துருக்கிறாரு. இதோட அருமையா இருக்குமே தெரியல. நானும் சொல்றேன், எல்லாரும் அது என்ன நடந்துச்சு உனக்கு என்ன நடந்துச்சுன்னா அதோட பெருசா அது யாருக்கும் தெரியல, புரியல. பிள்ளைங்க கிட்ட சொல்றேன், பிள்ளைங்களாம் சின்ன பிள்ளைங்க. அப்போ பிள்ளைங்களாம் சிரிக்கிறாங்க, கிண்டல் பண்றாங்க, அம்மாவுக்கு தூங்காம தூங்காம இருந்து ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ எனக்கும் ஒருவேளை, ஆனா அந்த ஆண்டவர் பேசிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு இடி மின்னல் சத்தம், மழை பெய்யுற சத்தம் எனக்கு கேட்டுட்டே இருந்துச்சு. அது ஒரு சைடு எனக்கு கேட்டுட்டே இருந்துச்சு. அப்போ மழை பெய்யுது, சரியான மழை பெய்யுது, சரியான இடி மின்னலோட மழை பெய்து கொண்டே இருக்குதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா விடிய காலையில மழை, சரியான மழை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். எங்க பசங்க வெளியில போய் பார்த்துட்டு ஒரு சொட்டு மழை கூட பெய்யல, அம்மாவுக்கு உண்மையிலே பைத்தியம் ஆயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படியே பாக்குறாங்க, சிரிக்கிறாங்க.
அவங்க சிரிக்கிறத பார்த்து நானும் வெளியில போய் பார்க்குறேன், ஒரு சொட்டு மழை கூட பெய்யலை. அப்போ எனக்கு என்ன ஆச்சுன்னா, உண்மையிலே நம்ம தான் மெண்டல் ஆயிட்டோம் போல இருக்கு, என்னென்னவோ நடந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தோமே, இது உண்மையா இல்லை இது நம்ம பிரமையா, இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காலையில வந்து எங்கள் அக்கா பொண்ணு கேட்டுட்டு, நீங்கள் சித்தி உங்களுக்கு தூக்கம் வந்துச்சா, அந்த ஜெப என்ன கொடுத்தவ வந்து கேட்குறா. அப்போ தூக்கம் தான் வரல, இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லும்போது அவ ஆண்டவர் உண்மையிலே இறங்கி வந்து உங்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறாரு, உங்களை வேலி அடைச்சி பாதுகாத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனாலும் எனக்கு தூக்கம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு மன போராட்டம் இருந்துச்சு. இது என்னவா இருக்கும், உண்மையிலேயே ஆண்டவர் வந்து உண்மையிலேயே எனக்கு பேசியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டும் இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், அந்த பைபிள் எடுத்து வச்சு படிச்சுட்டு ஜெபிச்சுட்டு, ஏசப்பா நீங்கள் உண்மையிலே இதெல்லாம் எனக்கு செஞ்சீங்கன்னா இன்னொரு அடையாளம் எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்திருந்தேன். அப்போ அந்த பைபிள்ல இருந்து ஒரு ஒளி, ஒரு ஒளி போல அது எழும்பி அப்படி போறதை நான் பார்த்தேன். அப்போதான் இந்த அடையாளத்தை தேவன் கொடுத்திருக்கிறாரு, உண்மையிலே ஆண்டவர் இதெல்லாம் செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் விசுவாசித்தேன். எனக்குள்ள ஒரு விசுவாசம் பூரணமாயிடுச்சு, இது உண்மையிலே ஆண்டவர் எல்லாமே எனக்கு செய்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஆனால் பசங்க வீட்டில் இருக்கிறவங்க யாருமே இதை அந்த அளவுக்கு பெருசாக எடுத்துக்கல, இது எவ்வளோ பெரிய காரியம் நடந்திருக்குன்ற ஒரு அருமை தெரியலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது எல்லாம் தேவன் நன்மைக்கு எதுவாய் செய்கிறார். எங்கள் பெரிய பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. நானும் சர்ச்சைக்கு போகிறதுனால பையனையும் ஹாஸ்பிட்டலு வீட்டுக்கெல்லாம் அலையக்கூடாது, ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் நிறையா பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்து அவனுக்கு எவ்வளோ ஹாஸ்பிட்டலு வீடு டாக்டரும் கையுமா தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு போகிறது, ஊசியை போடுறது, மாத்திரை போடுறது, எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ இனி ஆண்டவர் வந்து எனக்கு சுகம் கொடுத்தாரு, பிள்ளைக்கு அவர் தான் சுகம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னாங்க. நான் போகாமல் சர்ச்சைக்கு கூட்டிகிட்டு போய் ஜெபம் பண்ணுறதுக்கு அங்கே கொண்டு விட்டால் அவன் அவ்வளோ ஒரு சாதுவாக இருப்பான், ஆனால் அவனுக்குள்ளே அவ்வளோ ஆவி இருந்திருக்குதுன்னு எனக்கு தெரியவே இல்லை சுத்தமாக. அப்படி ஒரு பிசாசு உள்ளேருந்து வெளியாக ஆரம்பிச்சுது. அந்த பிசாசு பார்த்தீங்கன்னா அவ்வளோ காரியத்தையும் சொல்லுது. இந்த கனவு கண்டு கூட எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல. அந்த சாக்கடையில் கிடந்த அந்த சிலையெல்லாம் நான் பார்த்தேன், ஆனால் கூட எனக்கு அந்த அளவுக்கு தெரியல அதை பற்றி. இது எல்லாமே சொல்லுது, உனக்கு ஆண்டவர் வந்து எல்லாமே காட்டி கொடுத்துட்டாரே, எங்களுடைய இருப்பிடம் என்னன்னு உனக்கு சொல்லி கொடுத்துட்டாரே, அதை பார்த்துட்டியே நீ, எங்களுக்கு பாதாளம் தான் சொந்தன்றதை உனக்கு காமிச்சிட்டாரே, இனி நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி அது என்ன பண்ணுது, அவன் மூலமாக பேசுது, போனுக்கு அழுது. அப்போ நான் சொன்னேன், இயேசுதான் உண்மையான தெய்வம்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் வந்துட்டோம், இன்னும் ஏன் என் பிள்ளைய போட்டு பாடுபடுத்துற, உன்னை கும்பிட்றவங்க இடத்துக்கு போயிடு, நீ போ அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு அது சொல்லுது, இல்லை நான் எங்கே போக முடியும்? நீ வந்து எல்லாருக்கண்ணையும் திறந்து விட்டுருவியே, இயேசுதான் உண்மையான தெய்வம்னு சொல்லி எல்லாருக்கண்ணையும் நீ திறந்து விட்டுருவியே, இனிமேல் என்னை யார் கும்பிடுவா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய ஒரு பயம் கொடுத்துருச்சு அந்த ராஜ்யத்துக்கே. அது அப்படியா சொல்லிட்டு இருந்தது. அப்போ நான் சொன்னேன், அப்புறம் சொல்லிச்சு, உன்னை எவ்வளவா நாங்கள் எத்தனை பேர் சேர்ந்து கண்ணை கட்டி வச்சுருந்தோமே, அந்த இயேசு வந்து உன் கண்ணை திறந்து விட்டுட்டாரு, அப்போ என்ன அது கண்ணை கட்டி வச்சிருந்தா அப்படின்னு கேட்கும்போது, இயேசுதான் உண்மையான தெய்வம்னு தெரியாம இருன்னு சொல்லி உன் கண்ணை கட்டி வச்சிருந்தோமே, அந்த கண்ணை வந்து இப்போ திறந்து விட்டுட்டாரு. அவர் திறந்துட்டாருன்னா ஒருவர் அதை அடைக்கவே முடியாது. அதுதான் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் பூட்டக்கூடாதபடி திறக்குகிற திறவுகளை உடையவர் அவர். அப்படியாப்பட்ட கண்களை திறந்துட்டாரேன்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆட்டம் கொடுத்துச்சு, பயம் வந்துருச்சு. அப்போதான் சொல்லிச்சு அது மாதிரி. அப்போதான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை பார்த்து தான் மனம் திரும்ப ஆரம்பித்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அதை பார்த்து தான் அப்போ நம்ம கும்பிட்டதெல்லாம் இதுதானா அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. எங்கள் அப்பா வந்து சாமி ஆடுறவங்க, அவங்க கோயில் வச்சு பூஜை பண்ணி அதுக்கு அவ்வளோ பண்ணவங்க. அவங்களுக்கும் இந்த வார்த்தையை கேட்கும்போது தான் நம்ம கும்பிட்டதெல்லாம் இதுதானா. அப்போ அது சொல்லுது, நாங்கெல்லாம் சாத்தான் அப்படின்னு சொல்லுது. அப்போ நான் கேட்குறேன், எவ்வளோ பேர் உன்னை கும்பிட்றாங்களே, நானும் தானே கும்பிட்டேன், நீ எப்படி சாத்தானா மாறினா, நீ கடவுளுன்னு சொல்லி தானே கும்பிட்டோம் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அப்போ அது சொல்லுது, நாங்கெல்லாம் சாத்தான் நல்லா தான் இருந்தோம், பரலோகத்தில் தேவனோடு கூட நாங்கள் இருந்தோம், தேவர்களாக இருந்தோம். ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படியாம பெருமை எங்களுக்கு வந்துச்சு. தேவன் சிங்காசனத்துல நாங்க அதுக்கு மேல சிங்காசனம் அமைச்சு உக்காரணும்னு நாங்க ஆசைப்பட்டோம். அதனால தேவன் எங்களை மேல இருந்து கீழே தள்ளிட்டாரு. அதனால நாங்க சாத்தானா மாறிட்டோம், சபிக்கப்பட்டவர்களாயிட்டோம் அப்படின்னு சொல்லி அது சொல்லும்போது எனக்கே அது இப்படியெல்லாம் ஒரு காரியம் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ப முடியாத ஒரு காரியமா இருந்துச்சு. அதுதான் எங்க அப்பா, எங்க வீட்டுக்காரு, எங்க பசங்க, எங்க அக்கா பிள்ளைங்க எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. இது கேட்கும்போது எங்க அக்கா பையனுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, இது என்ன, இது சர்ச்சில் உட்கார வச்சு வசியம் பண்ணி வச்சிருக்காங்களா, உலகத்துல எவ்வளோ பேர் அந்த தெய்வத்தெல்லாம் வணங்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்து சாத்தான்னு சொல்றாங்களே, இது ஏதோ வசியம் பண்ணி வச்சிருக்காங்களோ என்னமோ தெரியல, நான் போயிட்டு நான் கும்பிடுற சாமிகிட்ட போய் கேட்க போறேன்னு சொல்லிட்டு அவன் போயிருக்கிறான். அது எனக்கெல்லாம் தெரியாது. ரெண்டு அக்கா இங்கே தான் இருக்கிறாங்க. அங்கே அக்கா பசங்க, அவன் இன்னொரு அக்கா பையனும் பெரிய அக்கா பையனும் சேர்ந்து போயிருக்கிறாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு குறி சொல்லுகிற ஆவிகிட்ட போயிட்டு கேட்க போயிருக்காங்க. கேட்க போகும்போது அங்கே என்ன நடந்துச்சுன்னா, போய் போய் கியூவில் நிற்கிறாங்களாம். நிற்கும்போது அது வந்து இவங்களுக்கு இவன் கரெக்டாக வந்து கிட்ட நிற்கும்போது இவனை தள்ளி விட்டுட்டு இன்னொருத்தவங்களுக்கு சொல்லுதான். அப்போ இவனும் ரெண்டாவது வாட்டி கியூவில் வரானா, ரெண்டாவது வாட்டி இவனை தள்ளி விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு சொல்லுதான். மூணாவது வாட்டியும் லைனில் வரான். நம்ம கேட்க வந்ததை கேட்க முடியலையே, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து நின்றுட்டு, இல்லை நான் ஒன்று கேட்கணுன்னு வந்திருக்கிறேன். சரி என்ன கேட்க போகிற கேளு. ஏன்னா அதுக்கு தெரிஞ்சு போச்சு, வெளிச்சம் உள்ள வந்துருச்சு, இயேசுவை இவங்க அறிஞ்சிக்கிட்டாங்க, இயேசு உங்க கண்களை திறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒன்று தெரிஞ்சு போயிட்டுருக்குது. அப்போ இப்படியா சொல்லும்போது இல்லை கேளு அப்படின்னு சொன்னோடனே எங்கள் சித்தி பையன் வந்து சர்ச்சில் உட்காந்து இப்படி பிசாசு பிடியில் உட்காந்து ஆடிட்டு இருக்கிறான். அவன் வந்து இப்படி சொல்கிறான், இயேசு தான் உண்மையான தெய்வம், இதெல்லாம் சாத்தான்னு சொல்கிறானே, இது உண்மையா, இதை கேட்க தான் வந்தேன் அப்படி சொல்லியிருக்கிறான். உடனே அது என்ன சொல்லிச்சான், நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பிடு, நீ வெளிச்சத்தை கண்டுட்டீங்க எல்லாரும், அதனால நீ இங்கே இருக்கிறவங்கள மாத்திராத, நீ போ அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு இதுவாகி போச்சு. நம்ம எப்பவுமே போகிற இடத்துக்கு நம்ம போயிருக்கிறோம், அம்மா வீடுன்னு நினச்சிட்டு போயிருக்கிறோம். ஒரு அம்மா வீட்டுக்கு போகும்போது அம்மா வந்து இனிமேல் இங்கே வராதேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்போ நமக்கு வராதேன்னு சொல்லிட்டாங்களே, வராத இங்கே நிற்காத, கிளம்பு சீக்கிரமா அப்படின்னு சொன்னதுனால அவன் வழியெல்லாம் திங்க் பண்ணிட்டே வந்தானா. அப்போ நம்ம தான் இது சரியான தெய்வம், நம்ம தெய்வம் தான் அப்படின்னு நம்ம தான் தப்பாக நினச்சிட்டு இருக்கோம் போல இருக்கு. அப்போ இயேசுதான் உண்மையான தெய்வமா அப்படின்னு சொல்லி அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியலையா. ஒரு மனசுல ஒரு போராட்டம், குழப்பம், அது அப்படியே வந்து அப்புறம் சர்ச்சில் வந்து உட்காந்து வாலிப பிள்ளைகள் கூட்டத்தில் உட்காந்து சத்தியத்தை கேட்டு அதுக்கப்புறம் தான் அவனுக்கு சரியான ஒரு புரிந்து கொள்ளுதல் உண்டாயிருக்குது. அதுக்கப்புறம் ஏசப்பா பிடிச்சிட்டு அவன் உறுதியாக நிற்க ஆரம்பிச்சிட்டான். பிள்ளைங்க, அக்கா பிள்ளைங்க 2 3 பிள்ளைங்க, 3 பேருமே ஏற்றுக்கொண்டாங்க. எனக்கு 2 பையன், 2 பையனுமே ஏற்றுக்கொண்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒன்று ஏற்றுக்கொண்டாங்க. எங்கள் அப்பா 7 பேரும் ஒரே நாளில் ஞானஸ்தானம் எடுக்கும்படி கர்த்தர் கிரியை செய்தார். அதுக்கடுத்தது எங்கள் அக்கா குடும்பமாக மாறிட்டாங்க. இன்னொரு அக்காவும் மாறிட்டாங்க. இன்னொரு அக்காவும் ஞானஸ்தானம் எடுத்துட்டாங்க. இப்படியா கர்த்தர் எங்கள் குடும்பத்தில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது, ஜீவன் உள்ளது, ஜீவனுள்ள சாட்சி ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும் என்று சொன்னது போல ஆத்துமாவை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாளிலையும் எத்தனை இடத்துல சாட்சி சொன்னோன்னு அத்தனை இடத்துலையும் ரட்சிப்பு உண்டாயிருக்குது. கண்ணெதிரெல்லாம் பார்க்க முடியாது கர்த்தர் கிரியை செய்திருக்கிறார். இந்த சாட்சி அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு அடியேன் நினைக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அரைகுறையா நினைச்சிட்டு இருந்தா கூட நீங்க உறுதியா நம்புங்க, கர்த்தர் நல்லவர், நல்லவர், நன்மையானதை செய்வார். ரட்சித்த தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறபடினால கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த சிறு சாட்சியை இன்றைக்கு இதோடு முடித்துக் கொள்கிறேன். இயேசுதாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.